ஏய் சித்ரா, எப்ப வந்த?
கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வந்தேன். நீ தியானம் பண்ணிட்டு இருந்த, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுமே நீங்க வந்து உட்காந்துட்டேன்.
உட்கார். மதருக்கு முன்னாடி நின்று தியானம் செஞ்சா மனசு லேசாயிடும். பாரத்தை எல்லாத்தையும் அவங்க ஏத்துக்கிட்ட மாதிரி இருக்கும்.
மதுரை பத்தியும் அவங்க பாண்டிச்சேரி ஆசிரமத்தை பத்தியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
மதருக்கு பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு மனம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு குணமும் இருக்குமா. ஆசிரமத்துல அவங்க சமாதி கிட்ட நிறைய பூக்கள் இருக்கும்.
எனக்கு கூட ஒரு முறை ஆசிரமத்துக்கு போன போல இருக்கு சீதா.
மதுரை பத்தி ஐயா தான் எனக்கு சொல்லியிருக்காரு. அவர் இப்போ ஊர்ல இல்ல, மலேசியா போயிருக்காரு. ஒரு நாள் நம்ம பாண்டிச்சேரி போவோம். மதுரை பத்தி என்கிட்ட ஒரு புக் இருக்கு, நீ போகும்போது நான் கொடுக்குறேன். நீ படிச்சு பாரு, மனசுக்கு ரொம்ப தெளிவா இருக்கும்.
சரி சீதா.
என்ன நீ மட்டும் வந்திருக்க, பசங்களை ஏன் கூட்டிட்டு வரல?
என் வீட்டுக்காரர் வந்திருக்காரு, அவர் விட்டு வரமாட்டேன் அடம் பிடிச்சதுங்க, அதான் அங்கேயே விட்டு வந்துட்டேன். நாளைக்கு நான் பெங்களூர் கிளம்புறேன் சீதா, அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
மறுபடியும் அங்க போய் என்ன மறந்துடாதடி.
சே சே, உன்னை போய் நான் மறப்பேனா? கூடி சீக்கிரம் நாங்களும் சென்னைக்கு வந்துட்டு போறோம்.
ஆமா, நல்லதா போச்சே. வா, புஸ்தகம் கொடுக்குறேன். யாரு? குண்டன்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உன் கை தான் முறுக்கு வாசனை அடிக்குதே, எப்படிடா இருக்க? அம்மா எல்லாம் வரல?
வந்துட்டாங்க.
அக்கா நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்க?
எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்.
ஐயோ, தோடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? போன வாரம் தான் வாங்கி கொடுத்தாரு. இந்தா, நம்ம தோட்டத்துல விளைஞ்சது.
என்னடா முந்தான முடிச்சு ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா போறியா?
ஸ்கூல்ல அவனுக்கு ரைஸ் மில் ராமுன்னு பேரு. எப்ப பார்த்தாலும் இப்படியே தின்னுட்டு இருக்கிறதுனால அப்படி பேர் வச்சிருக்காங்க. நீ என்னடானாக்கா முந்தானி முடிச்சுன்னு சொல்ற.
எப்பவும் அவங்க அம்மா முந்தான புடிச்சு சுத்திட்டே இருப்பான்ல, அதான் அப்படி சொன்னேன்.
அப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ம். அண்ணி எங்க இருக்காங்க?
மாடியில இருக்காங்க.
போய் பார்த்துட்டு வரலாமா?
ம்.
அப்பா போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அண்ணி, அண்ணி, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு? வா வா கனகா, அதான் என்னவோ கீழே கலகலன்னு சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்தேன். உட்கார் உட்கார் கண்ணா. இருங்க, காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம். நீ நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன கனகா, எப்படி இருக்க சொல்லு? நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, உன் வீட்டுக்காரர் வந்திருக்காரா?
வந்திருக்காரு, கீழே அப்பா கூட பேசிட்டு இருக்காரு. ஆமா, அண்ணா எப்படி இருக்காரு? கொஞ்சமாவது மாறி இருக்காரா?
அவர் மாறவே வேணாம், இப்படியே இருந்துட்டா போதும்.
ஐயோ
ஏன்னு எப்படி சொல்றீங்க?
அது இல்ல சீதா, மாறுறேன்னு இதோட மோசமா போயிட்டா?
அண்ணி, அக்கா ஊர்ல இருந்து காய்கறி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, வாங்கிக்கோங்க.
ஆ, ஒரு நிமிஷம்.
என்ன மாப்பிள்ள திருவள்ளூர்ல இருந்து திடீர் விஜயம்,
2-3 நாளே வரணும்னு தான் இருந்தேன். இன்னைக்கு தான் டைம் கிடைச்சது. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன சொல்லுங்க?
போன தடவை நீங்கள் திருவள்ளூருக்கு வந்திருந்தப்ப சீதாவுக்கு ஒரு வரன் பார்க்க சொல்லியிருந்தீங்க. ஒரு நல்ல வரன் வந்திருக்கு.
பையன் என்ன பண்றான்?
எங்கூட தான் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. நல்ல குடும்பம்.
என்ன மாப்பிள்ள நீங்க பாத்திருக்கீங்க, அது நல்ல குடும்பமா தானே இருக்கும்.
அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அது இல்லை மாமா, கல்யாணம் ஆகி 6 மாசத்துலயே ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் ஒய்ஃப் இறந்துட்டாங்க. சின்ன வயசு தான். மாசம் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிற. அப்படி ஊர்ல நம்ம நிலத்துக்கு பக்கத்துலயே ஒரு 15 ஏக்கர் இருக்கு. ஒரே பையன்தான். எனக்கு சரின்னு பட்டுச்சு. நீங்களும் சீதாவும் பேசி ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிடலாம்.
பாருங்க மாப்பிள்ள, சீதாவுக்காக நீங்க எடுக்கிற முயற்சி, அவ மேல காட்டுற அக்கறை எல்லாம் எனக்கு புரியுது. ஆனா என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. பையனுக்கு என்னதான் வசதி இருந்தாலும் ஏன் சீதாவை ரெண்டாம் தாரமா கட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை மாப்பிள்ள.
என்ன ராமையர், என்ன விஷயம்?
ஏய் குட்டி, கழுத்தை சுத்தின்னு பாடா படுத்துருந்தாரு.
என்ன கருடா சௌக்கியமான்னு கேக்குதா? எல்லாத்துக்கும் ஒரு புலம்பல். செய்யற தொழில ஒரு சுகமா நினைச்சு செய்யுங்க, அப்பதான் எல்லாம் நல்லா வரும்.
கார்த்தால என்ன வியாக்கியானம் உபதேசமா? ரொம்ப சௌக்கியம். முதல்ல தேங்காய் திருவி கொடு கொஞ்சம்.
இதெல்லாம் நான் பண்ண முடியாது. இன்னைக்கு மாமா என்ன காபி போட சொல்லியிருக்கார், அதை நல்லா போட்டு கொடுத்து அவருக்கு நல்ல பேர் வாங்கணும். தேங்காய் துருவுறது என் வேலையா?
ஜிலேபி நல்ல முருகலா இருக்கட்டும்.
வாமா சீதா, என்ன திடீர்னு வந்திருக்க?
போங்கப்பா, நீங்க பாட்டு காலையில கிளம்பி வந்துட்டீங்க. உங்களுக்கு எப்பவும் எங்களை பத்தியே கவலை, உங்களை பத்தி நீங்க கவலைப்பட்டதே இல்லை. நீங்க நல்லா இருந்தா தானேப்பா நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்.
இதையே தாம்மா வீட்லயும் சொல்லிட்டு இருக்க, அதை சொல்றதுக்கு இங்க வரணுமா?
அப்பா, நேத்து நான் அவ்வளவு தூரம் சொன்னதுனாலதான் நீங்க டாக்டர் கிட்டயே போனீங்க.
ஏம்மா அழுற?
போகப்பா, டாக்டர் எழுதி கொடுத்த சீட்டை நீங்க அண்ணன் கிட்ட கொடுத்தீங்க. காலையில எந்திரிச்சு பாக்குற அது வச்ச இடத்துல வச்சபடியே இருக்கு. ஐயோ, என்ன ஜாஸ்தி. பிபி மருந்து கூட போட்டுக்காம வந்துட்டீங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னம்மா அது கேரியரு? என்ன இருக்குதுல? யாருக்கு எதை எடுத்துட்டு போறேன்?
யாருக்கு எடுத்துட்டு போறேனா? உங்களுக்கு தான்ப்பா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு சாப்பாடா? ஏமா, நான் கல்யாண வீட்டுல ஆயிரக்கணக்கான பேருக்கு அண்டா அண்டாவா வடிச்சு கொட்டுறேன், நீ எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரியா? யாராவது பார்த்து சிரிக்க போறாங்க. ஏன் எனக்கே சிரிப்பு வருது.
ஆமா, சிரிப்பு வரும். நீங்க எவ்வளவுதான் அண்டாண்டாவா வடிச்சு கொட்டினாலும் எங்க ஒழுங்கா சாப்பிடுறீங்க? ராத்திரி எல்லாம் இருமிக்கிட்டே இருந்தீங்க. பா, குழஞ்ச சாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன். 2 மிளகு தொட்டு போட்டு நல்ல ரசம் வச்சிருக்கேன். இஞ்சி துவையலும் கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, உங்க இருமெல்லாம் பறந்து போயிடும். என்னப்பா அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்லைம்மா, குடும்பத்துல எத்தனைதான் ஆம்பளை பசங்க இருந்தாலும் நம்ம பரிவா கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மைம்மா.
சரி வாங்க சாப்பிடு.
என்னடி இப்படி விழுத்தடிச்சு ஓடுற?
பாட்டி, என்ன பாட்டி அவசரமா வர சொன்னியாமே? மெட்ராஸ்ல கார்பெண்டர் பையன் என்னை பார்த்து நீ வர சொன்னதா சொன்னான். அதான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமாண்டா, உக்காரு சொல்கிறேன்.
என்ன பாட்டி அப்படி என்ன அவசரம்? கவிதா எங்க?
உன் தங்கச்சி கவிதா விஷயமா தான் பேச வர சொன்னேன். ஆமாம், அவளுக்கு எப்போ தான் கல்யாணம் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்க?
என்ன பாட்டி, நம்ம குடும்ப விஷயம் எல்லாம் தெரிஞ்ச நீயே எப்படி கேட்கலாமா? நம்ம கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல நடந்துட்டு இருக்க, அது நம்ம பக்கம் தான் தீர்ப்பாகன்னு வக்கீல் நம்பிக்கை சொல்லியிருக்காரு. இந்த கேஸ்ல நம்ம ஜெயிச்சிட்டோம்னா சொத்தெல்லாம் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தங்கச்சி கல்யாணத்தை ஊரை சுத்தி பந்தல் போட்டு பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் பாட்டி, அதுக்கப்புறம் தங்கச்சி கல்யாணத்தை எல்லாரும் பேசுற மாதிரி ஓஹோன்னு பண்ணிடுறேன்.
இல்லைப்பா, அவ்வளவு நாள் தாங்காது.
என்ன சொல்ற பாட்டி?
மாமா, ரொம்ப நேரம் பையன் போட்டோ நீங்க பார்க்காதீங்க, கடைசியில சமையலுக்கு அசிஸ்டண்டா வச்சுக்கலாம்.
குட்டி.
சரி, இது அவளுக்கு பார்த்தது, கட்டிக்க போறவள போட்டோ பார்க்க சொல்லுங்க.
அதுவும் வாஸ்தவம் தான். மா சீதா, மா சீதா, என்னம்மா பண்ற?
இது என்ன கேள்வி இது? சமையலை கவனிச்சுட்டு இருக்கா, நீங்க அதை பார்க்க சொல்லுங்க.
இந்த போட்டோ பாருமா,
பையன் எப்படி இருக்கான்?
நல்லதா இருக்காரு.
அப்புறம் என்ன, அவளே சொல்லிட்டா, வாங்க போய் பேசிட்டு வந்துருவோம். நம்ம
எங்க போய் என்ன பேச போறீங்க?
என்னம்மா அது? உங்க அண்ணனும் நானும் சேர்ந்து செய்ய வேண்டிய காரியத்தை தனியா குட்டி போய் முடிச்சுட்டு வந்திருக்கான்.
மாப்பிள்ளை வேணும்,
என்ன சார் சொல்றீங்க?
மணமகள் தேவைன்னு விளம்பரம் கொடுத்தது நீங்க தானே?
ம் ம்
எங்க ஆத்துல பொண்ணு இருக்கு, எங்களுக்கு மாப்பிள்ளை தேவை. பாருங்க, விளம்பரம் கொடுத்தது நீங்க தானே?
ஆமா.
போட்டோ நின்னா பாரு, இந்த பையன் போட்டோல இருக்கிற மாதிரியே நேர்ல பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கான். என்ன மாதிரி இல்ல, நான் நேரா நல்லா இருப்பேன், போட்டோல ஒரு மாதிரி தான் இருப்பேன்.
இங்க பாருமா குட்டி,
அவர் ரெண்டுலயும் நல்லா இருக்க மாட்டார். சரி, மாப்பிள்ளைய பத்தியே சொல்லிவிடுறேன். பையன் என்னன்னா லட்சணமாவே இருக்காமா, கிராமத்து பையன், அதனால கண்டிப்பா மனசுல எந்த களங்கமும் இருக்காது. கவர்மெண்ட் உத்தியோகம் வேற, 30ஆம் தேதியானா கையில சம்பள கவர் டான்னு வந்துடும். அவனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான், அதுக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவான். சொந்தம்னு சொல்லிக்க அப்பாவை பெத்த கிழவி ஒன்று இருக்கு, அதுவும் கிராமத்துல தான் இருக்கு. உனக்கு இந்த மாமனார் மாமியார் தொல்லை எல்லாம் இருக்காதுமா. நீ சரின்னு சொல்லிட்டீன்னா பேசி முடிச்சுடலாம்.
சீதாவுக்கு இருக்கிற சாமர்த்தியத்துக்கு இதை விட பெரிய குடும்பத்தையே சமாளிப்ப. நீ ஏன்டா பயப்படுற? என்னம்மா சொல்ற?
ஏன்பா நீங்களும் குட்டி மாமா சொல்றத போய் சீரியஸா கேட்டுட்டு இருக்கீங்களே.
நான் சொல்றதை யாரும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்களா?
இர்ரா, என்னம்மா அவன் புதுசா சொல்லிட்டான்? ஏம்மா, பொண்ணை பெத்தா ஒரு நாள் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது தானே? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காதம்மா.
அந்த கல்யாணத்துலயாவது முழு சமையல் கான்ட்ராக்டை நான் பார்க்க வேண்டாமா?
இர்ரா, கல்யாணத்துக்கு அவ ஒத்துக்கிட்டோம் பறக்கிறிய. எனக்கு அப்புறம் நீ தான்டா இந்த தவ்வா ஜாருன்னு எல்லாத்துக்கும் நீ தான் வாரிசு.
இது உங்க ஆசீர்வாதம்.
போருமா?
எனக்கு இப்ப கல்யாண நினைப்பெல்லாம் இல்லப்பா. முதல்ல சாவித்திரிக்கும் விஸ்வாக்கும் படிப்பு முடியணும். அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் நல்லபடியா அமைஞ்சா எனக்கு அதுவே போதும். நான் இப்படி சொல்றதுனால கல்யாணத்து மேலேயோ குடும்ப வாழ்க்கை மேலேயோ எனக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம் இல்லப்பா. இந்த வீட்டுல பல பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நான் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்க முடியுமாப்பா?
எந்த குடும்பத்துல தான்மா பிரச்சனை இல்லை. அப்படி பார்த்தா எந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்காது. நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்ற பாரு, அதனால தான் நம்ம குடும்பத்துல கெட்ட பேரே வரப்போகுது.
அப்பா,
வளர்ந்த பொண்ணை வீட்டுல வச்சுட்டு அவளுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கானே நடராஜ அப்படின்னு ஊர்ல 4 பேர் தப்பா பேச மாட்டேன்.
ஏய், இவனே பேசுறான். அதுவும் இல்லாம நீ கல்யாணம் வேண்டான்னா நாளைக்கு உன் தங்கச்சிக்கு எப்படிமா கல்யாணம் ஆகும்? உன்னால அவ வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது பாரு.
என்னால் யார் வாழ்க்கையும் பாதிக்க வேண்டாம். உங்களுக்கு எப்பவும் நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்ப்பா. எனக்கு வரப்போகிற மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்ப நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்னை மனசார ஏற்றுக்குவரா இருக்கணும். அப்படி ஒருத்தர் வரும்போது அவர் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் என்ன, சீதாவே ஓகேன்ட்டா. உங்க நேரா ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லயா போய் கல்யாணம் பண்ண சொல்ற?
ஐயோ மாமா, அந்த பையன் அங்க வேலை பார்க்கறான், அதுக்கு சொல்ல வந்தேன். அவன் உங்கள்ட்ட எதுவா இருந்தாலும் நேரா பேசணுங்கிறான். மாமா அங்க பாருங்க, சீதா வெக்கப்படுறா வெக்கப்படுறா.
எனக்குன்னு இருக்கிறது என் தங்கச்சியும் எங்கள் அப்பாவை பெற்ற பாட்டியும் தான். அவங்களும் எங்கள் பக்கத்தில் வில்லேஜில் தான் இருக்காங்க. நான் வாரத்துக்கு ஒரு தடவை அவங்கள போய் பார்த்துட்டு வருவேன்.
அப்போ உங்க குடும்பத்துல எல்லா முடிவும் நீங்க தான் எடுக்கணும்னு சொல்லுங்க.
அதுவும் சரிதான். ஆனால் எங்கள் ரிஜிஸ்டாரையும் நான் எல்லா விஷயத்துலையும் கன்சல்ட் பண்ணுறது உண்டு. வாங்க, அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
வாங்க வாங்க, உட்காருங்க.
நமஸ்காரம்.
சார், இவர் தான் மிஸ்டர் நட்ராஜன், பொண்ணோட ஃபாதர். இவர் மிஸ்டர் குட்டி, பொண்ணோட அங்கிள்.
என்ன சாப்பிட்றீங்க? Coffee, cool drink?
Cool drink, 2 coffee.
ஏப்பா ரிஷி, நீ சாப்பிட்றியா?
வேண்டாம் சார், நான் இப்போ தான் சாப்பிட்டேன்.
கோபால்சாமி, 2 காஃபி கொண்டு வாப்பா.
சார், நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் ஒரு ஃபைல் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஓகே ரிஷி.
இதை வந்துடுறேன் சார்.
ரிஷி ரொம்ப அற்புதமான பையங்க. அவனை பற்றின எந்த விதமான பயமும் உங்களுக்கு வேண்டாம். 7 வருஷமா கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கான். என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பான். நானும் அவங்ககிட்ட ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு நல்லது கெட்டது டிஸ்கஸ் பண்ணுவேன். அதனால் பெண்ணை பெற்றவங்களுக்கு மாப்பிள்ளை எப்படி இருப்பானோங்கிற நியாயமான ஒரு பயம் இருக்கும். நானும் ஒரு பொண்ணை பெற்றவங்கிற முறையில் சொல்கிறேன், ரிஷியை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட எந்த விதமான பயமும் உங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு நான் கேரண்டி.
ரொம்ப நன்றி சார். நீங்க படிச்சவங்க, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க. நீங்க ஒரு ஆளை பத்தி சொன்னா அது தப்பாகாது.
ரிஷியோட ஃபேமிலியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் அவனுக்கு கிடையாது. ஏதோ ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி விஷயமா ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. ரிஷி என்கிட்ட எதையும் மறைச்சதில்லை. அவன் உடனே கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவன் ஃபேமிலி ப்ரெஷர்னாலையான்னு எனக்கு தெரியலைங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவன் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. நானும் அவன் சென்டிமெண்ட்ஸ் விஷயம்னு தலையிடல. மற்றபடி ரிஷி ரொம்ப நல்ல பையங்க. காஃபி எடுத்துக்கங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்குன்னு இருக்கிறது என் தங்கச்சியும் பாட்டியும் மட்டும்தான். அதனால் கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமாலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். சாதாரணமாக வடபழனி கோயிலில் வச்சுக்கிட்டா கூட போதும்.
அது சரி, நீங்க சொல்ற மாதிரி கல்யாணத்தை சிம்பிளா கோயிலே முடிச்சுடலாம். மற்றபடி நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கிறத சட்டுன்னு சொல்லிட்டா எங்களுக்கு வசதியா இருக்கும்.
இந்த மாதிரி விஷயத்தில் எதிர்பார்க்கறதே தப்புன்னு நினைக்கிறவன் நான். இருந்தாலும் இப்போ என்னோட சூழ்நிலை எதிர்பார்த்தே ஆகணும்.
அதெல்லாம் தப்பு இல்லைங்க. இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம் தானே. அதுவும் இல்லாமல் என் பொண்ணு பெருசாக படித்தவனும் இல்லை, பெரிய உத்தியோகமும் பார்க்கல. என்ன கொஞ்சம் லட்சணமாக இருக்காள தவிர மற்ற விஷயத்தில் சாதாரணம்தான். உங்கள் மனசில் எது தோணினாலும் பட்டுன்னு சொல்லிடுங்க.
என்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ஒரு மோட்டர் பைக்காவது வாங்கி கொடுப்பீங்கல்ல, அதுக்கு பதிலாக எனக்கு ஒரு 50,000 ரூபாய் பணத்தை கையில் கொடுத்துருங்க. எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
நீங்கள் கேட்குறது நியாயமாக தான் இருக்குது.
இது நியாயமா அநியாயமானலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ அந்த பணம் எனக்கு தேவை. அதுவும் 7ஆம் தேதிக்குள்ளே வேணும். ஏன் எதுக்குன்னுலாம் இப்போ சொல்ல முடியாது. வரும் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாதானே போகுது.
சரி தம்பி, நீங்கள் கேட்குற தொகை எங்கள் சக்தி கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் நீங்கள் கேட்டபடி 50,000 ரூபாய் நான் தரேன். இறந்து போன என் மனைவியோட நகை 20 பவுன் இருக்கு. அதைத்தான் சீதாவுக்கு போட்டு அனுப்பலான்னு இருந்தேன்.
தேவையில்லை சார், வெறும் மஞ்சள் கயிறை கட்டி நான் கூப்பிட்டு போகிறேன். ஆனால் நான் கேட்ட பணத்தை மட்டும் கொடுத்துருங்க.
சரி தம்பி, 5 பவுனை சீதாவுக்கு போட்டு மீதி 15 பவுனை விற்றா 50,000 ரூபாய் தேரும். அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
எதுவாக இருந்தாலும் உடனே முடிவு பண்ணி ஆகணும்.
சரி, அப்போ வர 7ஆம் தேதி நீங்க முறைப்படி சீதாவை பொண்ணு பார்க்க வந்துருங்க.
நான் பொண்ணு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் பொண்ணு ஃபோட்டோ கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. 7ஆம் தேதி நீங்கள் கல்யாணத்தையே வச்சுக்கிட்டா கூட ஓகே. ஆனால் அன்றைக்கே பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
கண்டிப்பாக கொடுத்துட்றேன். 7ஆம் தேதி பொண்ணு பார்க்க வர மாதிரி வாங்க. அன்றைக்கே நிச்சயத்தையும் முடிச்சிடலாம்.
அன்றைக்கே பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
நான் தான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேனே. ஆனால் ஒரு விஷயம், இது வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம்.
நிச்சயமாக தெரியாது சார். வரேன்.
சரி
குட்டி, வெளியே தெரிய வேண்டாம்னு சொன்னது உனக்கு, சீதாவுக்கு கண்டிப்பாக தெரியக்கூடாது.
நியாயமா சொல்ல போறேன், நான் சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
மாமா, திருவள்ளூருக்கு போய் கணக்காவே மாப்பிள்ளையும் பார்க்கணும்னு சொன்னாலே எப்ப போறதா உத்தேசம்?
நாளை காலையில் சீக்கிரமாக கிளம்பி திருவள்ளூர் போகணும். மாப்பிள்ளைட்டையும் கனகாட்டையும் விஷயத்தை சொல்லணும். ஏன் ராஜேந்திரன் கிட்ட கூட இதை பற்றி நான் பேசலை, அவங்ககிட்டையும் ஒரு வார்த்தை போட்டு வைக்கணும் இல்லை.
ஆமா, நான் விஷயத்தை கேட்ட உடனே எல்லாருக்கும் ஸ்வீட்டை வாங்கி வந்து கொடுத்து தையா தக்கான்னு குதிக்க போறேனாக்கும். வாங்க மாமா.
அது சரிடா குட்டி, அவன் எப்படியோ இருந்துட்டு போட்டோம், சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லையா? ராஜேந்திரா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இந்த சேர் இழுத்து போட்டு உட்காருப்பா.
என்ன அடிந்தாவோ.
ஆ சொல்லுங்க.
நம்ம சீதாவுக்கு ஒரு சம்பந்தம் வந்திருக்கு. பையன் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறானா.
ஆஹா, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸா? நல்ல வரும்படி தான். ஆமா, யார் போய் பார்த்தது?
குட்டி தான் பார்த்தேன்.
யாரு, குட்டியா? இவனுக்கு என்ன தெரியும்? குட்டியே ஒரு வெட்டி.
குட்டியை பற்றி ஏன்ப்பா இப்படியெல்லாம் பேசுகிற? நானும் ஆஃபீஸ் போய் அந்த பையனை சந்தித்தேன். பார்க்கறதுக்கு நல்லவனாக தான் தெரிகிறான்.
இதை பார்ப்பா, சீதாவுக்கு கல்யாணம் பண்ணுறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதுக்கு நாளைக்கு பணம் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வந்துடாதீங்க. என் ஆஃபீஸில் பிஎஃப் லோன்லேருந்து எல்லா லோனும் போட்டு பணத்தெல்லாம் எடுத்துட்டேன். வேற பணம் எடுக்கிறதுக்குன்னு எந்த லோனும் கிடையாது. அப்புறம் கல்யாணத்தை வச்சுட்டேன், பணம் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வந்து கையேந்தாதீங்க. இப்போவே சொல்லிட்டேன்.